Hi hello welcome back to J T K kitchen. Idli தோசைக்கு மாவில்லாத நேரத்தில் ஒரு கப்பு வெள்ளை சோளம் இருந்தால் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப சூப்பரான இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். நான் அதுக்காக ஒரு கப் அளவு வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. காலையில் செய்ய போகிறீங்கன்னா ஓவர் நைட் ஊற வச்சுக்கோங்க. சாயந்தரம் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு செய்ய போகிறீங்கன்னா காலையிலே ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் அடுத்த நாள் காலையில் செய்கிறதுக்காக ஓவர் நைட் நல்லா ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ காலையில் எனக்கு நல்லா ஊறிட்டு நான் அது கூடவே ஒரு மூணு ஸ்பூன் அளவு நிலக்கடலை சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை பயிறு, சுண்டல் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அதை நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிக்கலாம். ஒரு கப்பு வெள்ளை சோளத்துக்கு மூணு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு கப்பு தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா குக்கரை மூடி போட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து விசில் வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு இப்போ ஒரு எட்டு விசில் வந்து ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கையில் லைட்டாக எடுத்து இந்த மாதிரி அமுக்கி பார்த்தா நல்லா வெந்துட்டுனா நல்லா அமி இந்த மாதிரி நல்லா உடஞ்சிரும். நமக்கு நல்லா வெந்துட்டுன்னு அர்த்தம். வேர்க்கடலையுமே நல்லா குக் ஆகிட்டு இதை அதில் இருக்க தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சுடாந்துக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, சீரகம், கொஞ்சமாக உளுந்தம் பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டு கொஞ்சம் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இனிமேல் நம்ம வடிகட்டி வச்சுருக்க வெள்ளை சோளத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ரெசிபி நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட செய்கிறதுனா செய்யலாம். அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் தேங்காய் கொஞ்சமாக துருவி மேலே சேர்த்துக்கிட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கோங்க. மேலே ஒரு பாதி லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, சுகர் பேஷண்ட் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.